Hi dear friends, welcome to Sulo's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் பட்டாணி சுண்டல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் தான் போய் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னாலாம் இல்லை, வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். செய்யறது ரொம்ப ஈஸி. ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து பரிமாறலாம். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் நம்ம ஸ்லோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். நான் வந்து நைட்டே வந்து மஞ்சள் பட்டாணியை ஊற வச்சுருந்தேன். இல்லைன்னா குறைஞ்சது 8 மணி நேரம் கூட ஊற வச்சிங்கன்னா போதும். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். எந்த கப்பில் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணீங்களோ அதே கப்பில் தண்ணியும் சேர்த்திக்கோங்க. நான் வந்து டீ குடிக்கிற டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன். இல்லைன்னா பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா போதும். கல்லுப்பு கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு 5 விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் பட்டாணியில் ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்குது. 5 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் கம்ப்ளீட்டாக இறங்க வரையில் வெயிட் பண்ணலாம். விசில் இறங்கிட்டு இருக்கிற டைமில் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச பட்டாணியை கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரை எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் 2, நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 1, தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு 8 பல், தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி 1 இன்ச்சு, பச்சை மிளகாய் 2, வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பட்டாணி. எதுக்காக பட்டாணியை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம் அப்படின்னா சுண்டல் செய்யும்போது அப்போ தான் நல்லா திக்காக வரும். நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்திக்கலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அலசிட்டு ஊற்றிடலாம். கலக்கி விட்டுறலாம். அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பட்டாணியை சேர்த்திடலாம். வேக வச்ச தண்ணியும் சேர்த்திக்கோங்க. மசாலா பொருட்கள் ஒவ்வொன்றா சேர்த்திடலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
தேவையான அளவு கல்லுப்பு. ஆல்ரெடி நம்ம பட்டாணியை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லா பொருட்களையும் கலக்கி விட்டுறலாம். உப்பு காரம் இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திக்காக வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு, நல்லா திக்காகவும் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுறலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டாணி சுண்டலை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயிறு ஃபில்லிங் ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கார்னிஷ் பண்ணுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், துருவி வச்சுருக்க கேரட், கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுறலாம். வாவ், சூப்பரான சுவையில் ரோட்டுக்கடை ஸ்டைலில் பட்டாணி சுண்டல் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.